ஒம்பது. ஒரு மனுஷனே உயிரோடு இல்லாத போது நம்ம கடை ஓப்பன் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணலாமா? தப்பு தானே. நாளைக்கு நானே இல்லாமல் போயிட்டா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? ஃபீல் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? நல்லா பேசுவார் அந்த மனுஷன். தீபாவளி அப்போல்லாம் கீழே ஃபேமிலியோடு வந்து பட்டாசு வெடிச்சிட்டு ஜாலியாக இருந்தோம் எல்லாருமே. நல்லா ஜாலியாக பேசினார். ஸோ இன்னைக்கு அவர் காலையில் ஒரு எட்டரை நைன் ஓ கிளாக்லாம் இறந்துட்டார். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சொல்லுங்கள். ரொம்ப ஃபீல் பண்ணேன் நல்லா. ஒரு நல்லா இருக்கிற மனுஷன் திடீர்னு உயிரோட இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஓப்பா வாய மூடா. என்னது நான் ஃபுல் ஏ போடா கொய்யால. You are very correct, thank you. Hello அக்கா. என்ன ராஜா ஒரு ஃபீலிங் கிடையாதா? ஹாய் ஜெயபிரசாத், welcome. இருபத்தஞ்சாவது லைக் போட்டிங்களா? நன்றி. ராஜாக்கு மனசே இல்லை போல. இல்லை அப்ப நான் இல்லைனாலே இப்படிதான் இருப்பீங்க, ஜாலியா இருப்பீங்க அப்படிதானே? நான் போயிட்டா கூட வா, காதுல கேட்டேன்னா வந்து அடி போட்டுருவார். போடா. உம் இருக்கும்போது அருமை புரியாது, இல்லாத போதுதான் அருமை புரியும். உண்மையை சொல்லணும்னா ஒரு ஏழு வயசு குழந்தை, ஏ சாரி ஏழு வயசு ஒரு பையன். ஏன் ஏழு வயசா அவன் என்ன என்ன படிக்கிறான்னு சரியா தெரியல எனக்கு. உயிரே உயிரேக்கு ஆஹா, உயிரே உயிரேன்னு ரெண்டு பாட்டு இருக்கு. உயிரே உயிரே பிரியாதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்புறம் உயிரே உயிரே உன்னை என்னமோ பாட்டு வருமே, உன்னை என்னோடு சேர்த்து விடனா ஒரு பாட்டு வரும் இல்லையா? அது ரெண்டு இருக்கு. அதுல ரெண்டுல என்ன பாட்டு? ரகு அப்படி இல்லக்கா. முத்து ஹாய்.
லவ் ஃப்ரம் கேரளாவா? ஓ thank you. Come to Kerala. இல்லை இல்லை இல்லை, தமிழ்நாடு. கண்டிப்பாக. அவர் என்னன்னா சிட்டி யூனியன் பேங்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து பிரான்ச் மேனேஜர். உண்மையாக எவ்வளோ க எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ சூப்பராக பேசுவார் தெரியுமா? அதெல்லாம் லைஃப்பில் மறக்கவே முடியாது. இனிமே அவரை பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. அதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான். ஹாய் ஜெயமுருகன், எப்படி இருக்கீங்க? Welcome to கேரளாவா? நான் தமிழ்நாடு. ரா ராஜா அப்படி இல்லை ராதாவா? ஐஎஃப்எஸ்சி என்னது? தண்டபாணி ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பர் எதுக்கு? Welcome to Kerala. Feel பண்ணாதீங்க அக்கா. உண்மையாக ரகு, அதெல்லாம் ரொம்ப மனசு ரொம்ப காலையிலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னும் அவர் எடுக்கவே இல்லை. இன்னும் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு தான் எடுக்க போகிறாங்க. கேரளாவிலிருந்து அவங்க மாமனார் மாமியெல்லாம் வந்துட்டு இருக்காங்களா? கிருஷ்ணமூர்த்தி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஹாய் சுதாகர், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய் சந்தோஷ். என்னது சுரா ஐஎஃப்எஸ்சி கோடு உஜ்ஜீவன் என்னது இது? எதுக்கு இது? புரியலையே.